വരൂ, ഇരിക്കണം. ഞാൻ നമ്പൂതിരി എടുത്ത് പറയാം.
பில்டப்ப பார்த்தா மிகப்பெரிய நம்பூதிரியா இருப்பார் போல இருக்கு.
ஆமா ஆமா.
கொக்கரக்கோ குமாங்கோ.
கோயக்கோமவா? ஆ
டேய், நம்ம இருக்கிற இடத்த இன்ஸ்பெக்டர் கரெக்டா மோப்பம் முடிச்சு கண்டுபிடிச்சு வந்துட்டான். இப்ப என்ன பண்ண போறோம்?
ஒன்று செய்வோமா? விபூதி எடுத்து கண்ணில் எடுத்து வச்சுட்டு எஸ்கேப் ஓடிடலாமா?
ஐடியா.
நமஸ்காரம். உங்க அப்பாயின்மெண்ட் கிடைக்கிறதுக்கு ஒரு மாசம் ஆயிடுச்சு.
அப்பா கண்டுபிடிக்கல.
கதகளி மூமெண்ட்ட கச்சிதமா பண்றீங்களே, நீங்க கதகளி ஸ்பெஷலிஸ்டா?
கதகளியிலிருந்து களி வரைக்கும் எங்களுக்கு எல்லாம் அத்துப்படிங்க.
டேய், களி ஜெயில போடுறதுடா, உஷாரா பேசு. ஆ
பாக்குற பார்வையை பாரு, மோசமான நம்பூதிரியா இருப்பான் போல இருக்கே.
டேய் சின்னசாமி, நான் ஒரு பொண்ணை லவ் பண்றேன்னு சொன்னேன்ல, அந்த பொண்ணு தான்டா இவ. அவளுக்கே என் அடையாளம் தெரியலடா.
மலையாள கலவையே இல்லாம தமிழை இவ்வளவு சுத்தமா பேசுறீங்களே, ஆச்சரியமா இருக்கே.
எங்களுக்கு பல பாஷை தெரியும். எங்களை பார்க்க வரவங்களுக்கு எந்த பாஷை தெரியுமோ அதுலதான் பேசுவோம். என்ன சொல்றது?
வந்த வச்சு சொல்லுங்க.
என் பொண்ணுக்கு நாலஞ்சு இடத்துல மாப்பிள்ளை பார்த்துக்கிட்டு இருக்கோம். எந்த மாப்பிள்ளை பொருத்தமா இருக்குங்கிறத என் பொண்ணு முகத்தை கொஞ்சம் சரியா பார்த்து சொல்லுங்களேன்.
நீ லவ் பண்ண பொண்ணுக்கு மாப்பிள்ளை தேடுறதுக்கு உங்ககிட்ட கேக்குறானா?
ஆமாடா.
யானை
இப்ப பர்வடிக்க. ஓம் சுக்லாம்பரதம் மிளாம்பரம் திப்லாம்பரதம்.
நல்லா உருட்டு.
ஓ ஜெமினி சேது, ஏய் குத்து. பாக்கியராஜ் பாராஜா பாக்கியராஜ் பாராஜா பாக்கியராஜ் பாக்கியராஜ் பாராஜா. கண்கள் கைது செய்ய. உங்க பெண்ணின் பெயர் பிரியங்கா.
கரெக்டுங்களா?
ஆமாங்க, கரெக்டுங்க.
பகவதியாச்சே.
உங்க பொண்ணுக்கு வரப்போற மாப்பிள்ளையினுடைய பெயரின் முதல் எழுத்து கோவில் சாமி அருளு பே, கடைசி எழுத்து மீ, அதாவது பே மீ.
என்ன ஜெயிலுக்கு போறதுக்காக பிரியா? நீயே உன் வாயால மாட்டிக்காத.
அவனுக்கு அந்த அளவுக்கு மூளை இல்லடா,
ஓ மச்சான் இல்ல,
பே மீ பெப்பே காமி, இப்படி யாரும் பேர் வைக்க மாட்டாங்களே, ரொம்ப குழப்பமா இருக்குதே.
ஆனா ரொம்ப நல்லவன்.
ஆனா பாக்குறதுக்கு கொஞ்சம் திருட மாதிரி இருப்பான்.
அவன் தான் உங்க பொண்ணு கரெக்டான மாப்பிள்ளை. இவங்க ரெண்டு பேரும் ஏற்கனவே பழகிருப்பாங்களே, பட்டி சொல்லுதே. உங்க பொண்ணுக்கு இப்ப கல்யாணம் நடக்கிறதுக்கு இது நல்ல நேரமா கெட்ட நேரமாங்கிறத இப்ப கோலி விளையாட சொல்லிடுறேன். மூணு என்ற வரைக்கும் டைட்டா கண்ண முடுங்க.
ஒன்னு இடிக்காத, ரெண்டு தள்ளுங்கள.
பாவி, ஆ, விபூதி தொடச்சிட்டு இப்ப கண்ணை தரங்க. இப்ப நல்ல நேரம் தான், போங்க.
சுவாமி, எனக்கும் ஒரு ஆப்ளிகேஷன் இருக்கு.
உனக்கு என்ன அப்ளிகேஷனு?
சின்னசாமி பெரியசாமி அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப நாளா என் கையில மாட்டாம டிமிக்கி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க என் கையில மாட்டுவாங்களா? என் முகத்தை பார்த்து சொல்லுவீங்களா?
ஏண்டா எங்களை பிடிக்க எங்க கிட்ட ஐடியா கேட்கறியா? கிடைக்கவே மாட்டாங்க. இனிமேலும் அவங்க உங்களை தண்ணி குடிக்க வைப்பாங்க.
அவங்க கிடைக்க வேற வழியே இல்லையா?
கிடைச்சா உங்க அதிர்ஷ்டம்.
அவங்கள நான் பிடிச்சே தீருவேன்.
என்னப்பா திடீர்னு ஊருக்கு புறப்படுறீங்க?
கின்னஸ் ரெக்கார்டு ചെയ്യാൻ വേണ്ടി കുംഭകോണം പോകുകയാണ്. മുപ്പത് നാള്.
கின்னஸ் சாதனை செய்யறதுக்கு நீங்க ஸ்டேட்ஸ்க்குள்ள போனோம், ஏன் கும்பகோணத்துக்கு போறீங்க?
എനിക്ക് ടെലഗ്രാം കുംഭകോണത്തിരുന്നാണ് വന്നത്. ചില സമയം ഞാൻ അങ്ങിരുന്ന് സ്റ്റേറ്റ്സ് പോയാലും പോകും.
நானும் உங்க கூட வரேன்ப்பா. என் புருஷனை என்னால தனியா சமாளிக்க முடியாது.
മോളെ, അച്ഛൻ എപ്പവും തന്റെ കൂടെ இருக்க முடியாது. நீதான் உன் புருஷனை கொஞ்சம் பக்குவமாய் சமாளிக்கணும். അച്ഛൻ എനിക്കിന് ചില ലക്ഷ്യങ്ങളുണ്ടല്ലോ. പിന്നെ മാപ്പിള സമ്പാദിക്കുന്ന എല്ലാ പൈസയും ആ ഊർക്കാർക്ക് ദാനമായിട്ട് കൊടുക്കുന്നുണ്ട്.
என்னப்பா?
കടസിയിലെ നിനക്കും നിന്റെ കുടുംബത്തിക്കും ഒരു പൈസ ഇല്ലാതെ പോകും കേട്ടോ. മോളെ, ഞാൻ പുറപ്പെടട്ടെ, എനിക്ക് ബസ്സിന് സമയമായി.
சரிப்பா. ஹலோ.
എന്താ പിന്നെ റാങ് നമ്പറോ?
ஆமா, ஒரு போன் கூட என்ன கேட்டோ என் புருஷனை கேட்டோ வர்றதே இல்ல.
ഹേ, റാങ് കോൾ വരാൻ വേണ്ടി ഈ വീട്ടിലൊരു ഫോൺ. ഈ ഫോൺ വീട്ടിൽ ഇരിക്കുന്നത് ഒന്നുதான், ഇല്ലാമ ഇരിക്കുന്നത് ഒന്നുதான். ഈ ഫോൺ എനിക്ക് കഴറ്റി കൊടു മോളെ, ഞാൻ പോകുന്ന വഴിയിലെ കുപ്പത്തൊട്ടിல പോട്ടിട്ട് പോവാം.
இத குப்பை தொட்டியில போட்டாலும் அவர் மறுபடியும் கொண்டாந்து இதை இங்கேயே வைப்பாரு. இதுக்கு ஒரு முடிவு கட்டுறேன்.
ആ മോളെ, എന്താ അത്?
ஏண்டி போனை போட்டு உடச்ச?
അയ്യോ മാപ്പിള.
ஆமாங்க, நான் அப்படிதான் போட்டு உடைப்பேன். நமக்கு என்ன ஒரு போன் கால் கூட வரது இல்லைங்க. நாகராஜ குருக்கள் இருக்காரா, நம்பூதிரி இருக்காரா, டாக்டர் இருக்காரான்னு வர்றது எல்லாமே ராங் கால் தான்.
அட்டடா, இந்த சிக்கலை நம்ம யோசிக்கவே இல்லையே. டெலிஃபோன் உடச்சது கூட ஒரு விதத்தில் நல்லதுதான். இனிமேல் செல்போன்ல பேசிக்க வேண்டியதான்.
മാപ്പിള എന്താണ് ആലോചിക്കുന്നത്? റാങ് കോൾ അറ്റൻഡ് ചെയ്യാൻ ഒരു ഫോൺ ആവശ്യമാണ് ഇല്ലേ? <laughs> ഇത് തന്നെ ഞാൻ എന്റെ മോളെടുത്ത് പറഞ്ഞത്. അപ്പൊ ഞാൻ കിന്ന സർക്കാർ ചെയ്യാൻ പോട്ടെ മോളെ, ഓർമ്മയുണ്ടല്ലോ. അപ്പൊ ഞാൻ പോട്ടെ, മാപ്പിള വരട്ടെ.
சரிப்பா.
കിന്നസ് സക്സസ്.
என்ன ரெக்கார்ட் பண்ண போற? கும்பகோணத்துல ஏன் ஆள் தான் உன்னை கூட்டு போக போறான், அவன் தான் உன்னை ரெக்கார்ட் பண்ண போறான். ஒரு மாசத்துக்கு கண்டினியூஸா கடம் ஆச்சா, ரெண்டு மாசத்துக்கு ஹாஸ்பிட்டல் அட்மிட், மூணு மாசத்துக்கு உன் தொல்லையே கிடையாது. இதுதான் உனக்கு என்ன ரெக்கார்டு.
ஓ அப்பா, டயர்ட் ஆயிட்டேன்ப்பா, என்னால முடியல அப்பா.
ஏண்டி அதுக்குள்ள நிறுத்திட்ட? கண்டினியூஸா ஒரு மணி நேரம் எக்ஸசைஸ் பண்ணணும்னு சொன்னா நீ பத்து நிமிஷத்துல டயர்ட் ஆயிட்ட.
அப்பப்பா, இதுக்கு மேல என்னால முடியாது. வேணும்னா நான் உட்கார்ந்துக்கிட்டே செய்யறேன்.
உட்கார்ந்து செஞ்சா உடம்பு குண்டாயிடும்டி. அடிச்சு எந்திரி, சரியான சோம்பேறியா இருக்கியே.
என்னம்மா எக்ஸசைஸ்லாம் ஒழுங்கா நடக்குதா?
எங்க ஒழுங்கா செய்யறா, டயர்டா இருக்குன்னு சொல்றா.
அவ எதைத்தான் சரியா செய்வா.
ஓகேடி, பை, நாளைக்கு பார்க்கலாம்.
Okay bye.
ஏமா, யாரோ உனக்கு பாய் ஃப்ரெண்ட் இருக்கான்னு சொன்னல, அவனை வர சொல்ல, கொஞ்சம் பார்க்கணும்.
இப்போ எதுக்கு நீ திடீர்னு அவர் வர சொல்ற?
ஏன்னா அந்த சின்னசாமி பெரியசாமி மாதிரி ஃப்ராட் பசங்களா இருக்க கூடாது பாரு, அதனால தான் நான் சொல்றேன்.
ம்
அவரை நேர்ல பார்த்து நானே விசாரிச்சு ஒரு முடிவுக்கு வரணும்.
கிழிச்சு.
நான் இப்ப ஃப்ரீயா இருக்கேன், உடனே அவரை வர சொல்ல, நான் பார்க்கணும்.
நீ கூப்பிட்டவுடனே ஓடி வர்றதுக்கு அவர் என்ன சாதாரண மனுஷனா? பயங்கர பிஸி மேன். இந்நேரம் அவர் எங்க இருக்காரோ, எப்படி இருக்காரோ.
மாட்டினீங்களாடா? இன்னைக்கு நீங்க என் கையில இருந்து தப்பவே முடியாது.
எங்களை மன்னிச்சிருங்க சார். டேய் கால் விடுறா.
ஐயோ, காலை வாரிட்டானுங்களே.
நீ ஏன் காலை அவங்க கிட்ட கொடுத்த?
நான் எங்க காலை கொடுத்தேன்? அவனுக்கு தான் மன்னிப்பு கேட்கிறேன்னு சொல்லி என் காலை வாரி விட்டுட்டானுங்க.
அந்த நம்பூதிரி சொன்னது சரியாதான் போச்சு. நீ அவங்கள பிடிக்கவே முடியாது.
புடிச்சு காட்டுறேன். இதெல்லாம் போலீஸ்காரங்களுக்கு வீர தழும்பு.
ஆமா, ஒரு எலும்பு கூட பாக்கி இல்ல, எல்லாம் உடைஞ்சு போச்சுன்னு டாக்டர் சொல்லிட்டு போறாரு. நீ என்னடானா வீரத்தழும்ப பத்தி பேசிக்கிட்டு இருக்க. இனிமேலாவது அவங்கள கண்ட ஒதுங்கி போ.
என் கடைசி சொட்டு ரத்தம் இருக்கிற வரைக்கும் நான் ஓயவே மாட்டேன்.
உன் உடம்புல ஏது ரத்தம்? உனக்கு ஏறிட்டு இருக்கிறதே இன்னொருத்தரோட ரத்தம்.
என்னடா அது, இந்த வண்டியை காணோம் தான் போலீஸ் ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வரேன், அதுக்குள்ள இங்க வந்து நிக்குது. ஒருவேளை திருடினவனுக்கு இந்த வண்டி பிடிக்கலையோ?
பிரியமான நண்பருக்கு,
அடி, என்னமோ ஒன்னாம் கிளாஸ்க்கு ஒன்னா படிச்ச மாதிரி எழுதியிருக்கான்.
என் மனைவிக்கு உடம்பு சரியில்லாத காரணத்தால் உங்கள் வண்டியை உங்கள் அனுமதியின்றி ஆஸ்பத்திரிக்கு எடுத்து சென்று விட்டேன். உங்கள் வண்டியை உங்களிடமே ஒப்படைத்து விட்டேன். இருந்தாலும் தப்பு செய்த குற்ற உணர்வு உறுத்துவதால் நாங்கள் செல்வதாக இருந்த ஐந்து சினிமா டிக்கெட்டை இத்துடன் வைத்துள்ளேன். நீங்கள் குடும்பத்துடன் சென்று சந்தோஷமாக பார்க்கவும். படத்தின் பெயர் திருடா திருடி. இப்படிக்கு உங்கள் ஆருயிர் நண்பன்.
ஏண்டா நானே திருடன், என்கிட்டயே திருட்டு வேலையை காட்டுறியா? நாங்க குடும்பத்தோட சினிமாவுக்கு போயிருவோமா? இவர் நோவாம வந்து வீட்டுல இருக்கிறதான் தட்டிட்டு போயிடுவாராம். வாடி வா Sundari, Sundari
என்னங்க கூப்பிட்டீங்களா?
உள்ள போய் பேசிக்கலாம். ஒரு த்ரில்லிங்கான மேட்ரு, ஒரு விஐபி வர போறாரு.
யார் இந்த விஐபி?
வாடி உள்ள போய் பேசிக்கலாம்.
யாருங்க? அட சொல்லுங்க, ஏன் இப்படி இழுத்துட்டு போறீங்க? என்ன ஆச்சு உங்களுக்கு? ஏன் கதவு சாத்துறீங்க? விஐபி வராருல.
அந்த விஐபி பூட்டின வீட்டுக்குள்ள மட்டும் தான் வருவாரு. நீ போ போ.
டிவி பிப்டியை காணோம். நம்ம பிளான் நல்லா ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. இங்க ஒரு ஒரிஜினல் திருடன் வரப்போறது தெரியாம அங்க திருடா திருடி படம் பாக்குறது குடுத்துற போயிட்டாங்க போல இருக்கு. ஆனா மெயின் சீனே இங்கதான். <laughs> இந்த கதவுக்கு இது ஒர்க் அவுட் ஆகாது. இதுதான் கரெக்ட். இந்த வந்துட்டேன் செல்லம். இந்த ப்ராஜெக்டோட நம்ம செட்டில்டு. ஆஹா, நாம நினைச்சதோட ப்ராப்பர்ட்டி அதிகமா இருக்கும் போல இருக்கே. இதுக்கு டெம்போ டிராவலர் பத்தாது.
பிஸ்கெட் பார்ட்டியாச்சே, சின்ன சின்ன திருட்டு தானே பண்ணுவான்.
திருடனா?
ஹலோ, சுந்தரா டிராவல்ஸா? ஆ சார், நான் தான் பேசுறேன். ஏற்கனவே ஒரு டெம்போ டிராவல் புக் பண்ணியிருந்தேன்ல, அது இப்ப கேன்சல். ஆ இல்ல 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 ரெண்டு கண்டெய்னர் அனுப்புங்க.
ரெண்டு கண்டெய்னரா?
விட்டா டைட்டானிக் கப்பல் வச்சு வீட்டையே தள்ளிட்டு போயிடுவான் போல இருக்கு.
ஆ கூட பத்து ஆளுங்க சேர்த்து அனுப்புங்க. ஆ பேட்டா கண்டெய்னர் கால் பண்ணிடலாம் சார். ஆ ஆமா சார், வச்சுருங்க சார், வச்சு சார். ஓகே. ஆ சோபா டேப்பு இருக்காரு. அப்பா, அவன் ஸ்பீடுல நம்ம ஆட முடியாதப்பா, ரொம்ப டயர்டா இருக்கு. ஆஹா, டேபிள்ல சாப்பாடு ரெடியா இருக்கு போல இருக்கே. கண்டெய்னர் வர்றதுக்கு இன்னும் ஒன் ஹவர் ஆகும். அதுக்குள்ள சாப்பிட்டு தெம்பாயிடலாம். அப்பா, ஏகப்பட்ட ஐட்டம் இருக்குது. ஒரு வெட்டு வெட்ட வேண்டியதுதான். சாப்பாடா இது? சாம்பார்ல சொர்ணையே கிடையாது. எனக்கு மட்டும் இப்படி ஒரு பொண்டாட்டி அமைஞ்சா தூக்கி போட்டு நாலு மீதி நாலு சாத்து.
அட பாவி, கொள்ளையில போறவனே,
இந்த வீட்டு ஆம்பளை எப்படி சகிக்காத தெரியலையே. ஆஹா, பெரிய திறமசாலி தான் போல இருக்கு.
என் புருஷனையும் சாப்பாட்டை குறை சொன்னதில்ல, போட்டதை தின்னுட்டு கிடக்குறாரு. திருட வந்த நாய், நீ என் சாப்பாட்டை குறை சொல்றியா?
அவனுக்கு இருக்கிற தைரியம் எனக்கு எல்லாம் போச்சு.
இருங்க, அவனை பொளந்துடுறேன்.
ம்.
சரி, வேற எதாவது நல்லா இருக்குன்னு பாப்போம். ராஜா.
திருடி.